யாரும் போக வேண்டாம் யாரும் போக வேண்டாம் நீங்கள் நெல்லுங்க காவல்துறை பார்த்துக்குவாங்க காவல்துறை பார்த்துக்காங்க நீங்கள் நெல்லுங்க

thank <laughs> you ஒரு வாங்கிட்டு வாங்க வண்டியை போகிட்டு வாங்க நம்ம கட்சி வாங்க யாரு ஐயா நம்ம ஆளுங்க ஜனநாயக இவங்க ஐயா நம்மளுங்க கட்சியாகிட்டு வாங்க நம்ம கட்சிக்கார இந்த பக்கம் வாங்க இந்திய கூட்டணி நிர்வாகிகளோ இந்தியா கூட்டணி நோக்கமல்ல இலக்கு தேர்வு இந்தியா கூட்டணி வா ஐயா ஐயா அவர் கூப்பிட்டு இது என்ன முறை இது என்ன முறை இங்க ஓட்டு கட்டுக்கும் இதே பசையில எதுக்கு ஒரு அனுமதி கொடுக்குறீங்க I'm not நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நமது சின்னம் விவசாயிகளின் சின்னம் மீனவர்களின் சின்னம் அனைத்து சமூகத்திற்குமான சின்னம் தமிழர்களுக்கான சின்னம் தமிழர்களுக்கு சமுதாயத்திற்கான சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் செந்தமிழர் சீமான சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமான சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் வெற்றியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமான அனைத்து மக்களுக்கான சின்னம் தமிழர்களின் உரிமைக்கான சின்னம் தமிழர்களின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் நாம் தமிழர்